Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Poongatru Thirumbuma சீரியலோட மே 12 இன்றைக்கி எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத லாஸ்ட்டில் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி எபிசோட் எங்கே ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, ஆனந்தியோட ஃப்ரெண்டு ஒரு பொண்ணு வருது. அந்த பொண்ணு வந்து அவகிட்ட வந்து எதுக்கு வந்திருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்கறதுக்கு ஆனந்தா வர சொன்னா அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்க அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு அப்படியே வந்து வீராட்டியும் பேசிட்டு போகிறா. என்ன எங்களெல்லாம் கண்ணுக்கே தெரியாதா, வெளியூர்காரங்கெல்லாம் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி ஜாலியாக அவன் பேசிகிட்டு இருக்கிறான். ஸோ அவன் புருஷன் என்னான்னா, அவன் குடிச்சிட்டு சுற்றிட்டு இருந்தானே அவனை கொண்டு வந்து ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்தீங்களா என்னாச்சு அப்படின்னா, அங்கேருந்து ஓடி போயிட்டாரு, குடிச்சிட்டு தான் சுற்றுறாரு, நல்லாவே இல்லை என் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டுருக்கான் இருக்க. அவங்களெல்லாம் பார்த்தாலே அடிக்கணும் போல தோணுது அப்படிங்கிற மாதிரி இவன் ஏதோ நல்லவன மாதிரி பேசுகிறான், எப்படி வந்து ஒரு பொண்ணை வந்து கை நீட்டி அடிக்க தோணுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்கான். ஏண்டா இவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டுருக்காரு, நீ எல்லாம் பேசலாமாடா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இதெல்லாம் கேட்டுட்டு போய் அந்த பொண்ணு வந்து ஆனந்திகிட்ட இவ்வளோ பக்குவமாக பார்த்துக்கிற ஒரு பொறுமையான அமைதியான சூப்பரான புருஷன் உனக்கு கிடச்சிருக்கான், ரொம்ப சூப்பர் ரீ அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கிறா. அவள் வந்து உண்மையாக சொல்ல முடியாமல் வந்து தவிச்சிட்டு இருக்கிறான், மனசில் நினச்சி பார்த்துருக்கா என்னை எவ்வளோ டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கிறான் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறமா வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து ஒரு 1 லட்ச ரூபா கடன் கேட்குறா. எதுக்காகடி நான் அதான் உன் புருஷன் வந்து இவ்வளோ தங்கமாக இருக்கான் அவன்கிட்டே கேட்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கேட்க முடியாத சுச்சுவேஷனில் இருக்கிறேன் புரிஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க. இன்னொரு சைடு குமரன் வீட்டில் காமிக்கிறாங்க. குமரனுக்கு அவங்க அம்மா பொண்ணு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்கன்னு இருக்க, சீக்கிரமாக பொண்ணு பார்க்கணும்டா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எதனாலன்னா வந்து அவன் வந்து அப்பளம் கேட்டான். அப்பளம் கேட்டது ஒரு குத்தமாக, பொண்ணு ஒரு பொண்டாட்டி வருவாள் அவட்ட கேளு இதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவன் வந்து இப்படிலாம் வந்து டார்ச்சர் பண்ணுறீங்களே அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. உள்ளேருந்து அவங்க பெரியம்மா வந்து கேட்டுட்டு, பெரியம்மாவும் அவங்க அக்காவும் கேட்டுட்டு இவனுக்கு கல்யாணம் வேறு பண்ணி வைக்கிறாங்களாம்மா, ஆல்ரெடி இத்தனை பேருக்கு வந்து நம்ம சமைச்சு கொட்டிகிட்டு இருக்கோம், இதில் வந்து இவனுக்கு பொண்ணும் பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வேகமாக போயிட்டு, பொண்ணா ஏன்டி இப்படி நல்ல அவசகுணமாக பேசிகிட்டு இருக்கீங்க, நல்லதாகவே பேச மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. அது கல்யாணம் பண்ணுன்றது நல்ல விஷயம் கிடையாதா, என்னடி சொல்கிற அப்படிங்கிற மாதிரி. இல்லைங்க இப்படி என் பொண்ணு வாழ்க்கையும் நல்லா இல்லை, என்னோட பையன் வாழ்க்கையும் நல்லா இல்லை, நீங்கள் என்னமோ கல்யாணம் பண்ணுறீங்கிறீங்க, அவங்க வாழ்க்கை மட்டும் நல்லா இருக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. என்னடா இவ இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க அம்மாவுக்கு இருந்திருக்கும். ஆனால் அவன் வந்து நல்லா கேளுங்க எனக்கு பெருமா சப்போர்ட் அப்படின்ட்டுருக்கான். என்னடா விவரம் புரியாமல் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஸோ இதுக்கு அடுத்தது என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சைடு மறுபடியும் வராங்க. அப்பா ஆனந்தியோட வீட்டில் காமிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் அவளும் வந்து சமைச்சிட்டு இருக்காங்கன்னு இருக்க, ஏதோ வந்து அவங்க அம்மா யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து அந்த சாமியார் சொன்ன மாதிரி வந்து குழந்த இந்நேரத்துக்கு உருவாயிருக்கணுமே அப்படிங்கிற மாதிரி சொன்னதெல்லாம் யோசிச்சு, என்ன உனக்கும் உன் புருஷனுக்கும் நல்லா போயிட்டுருக்குதா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்ருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக வீரா வந்து நானும் அவ்வளோ குழந்தை பெற்றுக்க வேணாம்னு முடிவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஷாக்கிங்காக பாம்பை தூக்கி போடுறான் அவங்க அம்மாவுக்கு. என்னடா என்ன சொல்ல போகிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தால் தள்ளி போட்டிருக்கோம். பிளானிங் வந்து இப்போதைக்கு வந்து இல்லை, ஃபேமிலி பிளான் வந்து இதுதான், நாங்கள் வந்து செட்டில் ஆனதுக்கப்புறம் தான் வந்து குழந்தை பெற்று கொண்டு ஒரு இதுவாக இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்கிறான். ஸோ அதெல்லாம் பார்த்து ஷாக் ஆகிறாங்க. இவன் வந்து அந்த இடத்துல தொடரும் போட்டு முடிக்கிறாங்க. இவன் வந்து அவள் ஃப்ரெண்டுக்கிட்ட போய் காசு கேட்டிருந்தால அவகிட்ட நேரடியாகவே போய் கேட்குறான், உன் புருஷன் தங்கமான மனுஷன் அவன்கிட்ட சொல்கிறதுக்கு என்னடி அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்க, அவனுக்கு தாண்டி காசே கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல உண்மையாக சொல்ல ஆரம்பிக்கிறான். அந்த இடத்துல தொடரும் போட்டு நாளைன்னு போட்டு சென்னை கிளிம்ஸ் போட்டாங்களா, அதுவுமே முடியுது. நல்லா இருந்ததுப்பா இன்றைக்கி எபிசோட் பார்க்கறக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வாரம் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருந்ததில் அந்த ப்ரோமோ என்ன காமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, 12 மணிக்குள்ளே காசு தரணும், இல்லைன்னா உங்கள் அப்பாட்ட உண்மையாக சொல்லிடுவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தான்ல. 12 மணிக்கு காசை ரெடி பண்ணி தந்துருவாளா அப்படின்னா தந்துருவா. அதை தாண்டி வேறு என்ன நடக்க போகுது? அவங்க அப்பாட்ட வந்து சீக்கிரமாகவே நான் போய் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி 12 மணிக்கு கரெக்டாக விஷயத்த சொல்லணும்ல அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருக்கிறான். அவங்க அப்பா வந்து கரெக்டாக 12 மணி ஆச்சு சொல்லுங்க மாப்பிள்ள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அவர் வந்து சொல்கிறதுக்கு முன்னாடியே வந்து காசை கொடுத்துருவா அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ அப்படி தான் வந்து இன்றைக்கி எபிசோட் இருந்தது. இன்றைக்கி ப்ரோமோவும் வந்து அவ்வளோக்கு சூப்பராக இல்லை, கெஸ் பண்ண முடியுதுப்பா கண்டிப்பாக காசு கொடுத்துருவா அப்படின்ட்டு. ஸோ எப்படி வந்து இதெல்லாம் ப்ரோமோவாக கட் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் புரியல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.